السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجزاء سيئة, سيئة سيئة مثلها فمن عفا وأصلح فأجره على الله إنه لا يحب الظالمين. صدق الله العلي العظيم. قال سيد الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: من لا يرحم لا يرحم. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து கொள்ளும்படி வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஃபர்தான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிற நம் எல்லோரையும் இனி வரக்கூடியவர்களையும் அல்லாஹ் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட, அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட நல்லடியார்கள், நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்தருள் புரிவானாக. அன்பின் ஆளுமை. இந்த உலகத்தில் எல்லாம் இருக்கிறது, எல்லா வசதியும் இருக்கிறது, பணம் இருக்கிறது, செல்வம் செல்வாக்கு இருக்கிறது, அதிகாரம் கூட இருக்கிறது. ஆனால் எல்லாம் இருக்கிறது, ஆனால் இருக்க வேண்டிய ஒன்று மட்டும் இல்லை, அதுதான் அன்பு.
நாம் இந்த உலகத்திற்கு எதை கொடுக்க வேண்டும்? நாம் ஒருவருக்கு ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் யாரும் கொடுக்காத பரிசை, எதிர்பார்க்காத ஒரு பரிசை நாம் கொடுத்தால் அவர் சந்தோஷப்படுவார். எல்லாரும் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசை நீங்கள் கொடுத்தால் எல்லாரும் கொடுக்கறது தானே, இது நிறைய வந்திருக்குது அப்படின்னு அவர் சாதாரணமாக அதை எடுத்துக்கொள்வார். நீங்கள் இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டிய பரிசு என்னவென்றால், அதிகமாக யாரும் கொடுக்காத, எதிர்பார் எதிர்பார்க்கப்படாத ஒரு பரிசு இருக்கிறது. அதுதான் நேசிக்க வேண்டும். இந்த உலகத்தை நீங்கள் நேசிக்க வேண்டும். உலகத்தை என்று சொன்னால் மனிதர்களை நேசிக்க வேண்டும், உயிரினங்களை நேசிக்க வேண்டும், இப்பிரபஞ்சத்தை நேசிக்க வேண்டும். அதுதான் இந்த உலகத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிசு. அதனால் அன்பு இருந்தால் மனிதர்களை ஆளலாம், உயிரினங்களையும் ஆளலாம், தாவரங்களை ஆளலாம், ஏன் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அணுவையும் நாம் ஆளலாம். கடப்பாறைக்கு இடம் தராத பாறை, கடப்பாறைக்கு இடம் தராத பாறை சிறிய சின்னஞ்சிறிய வேருக்கு இடமளிக்கிறது. ஏன்? அதிகாரத்திற்கு பணியாதது அன்பிற்கு பணியும் என்ற தத்துவத்தை அது உணர்த்துகிறது. எனவே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் நீங்களும் நானும் நேசிக்க வேண்டும். நேசித்தால் இந்த உலகம் நம்மை நேசிக்கும். யாரையும் விரோதிகளாக நாம் கருதக்கூடாது. இஸ்லாம் அதைத்தான் போதிக்கிறது. அன்பு என்பது அதனுடைய தளம் எது? உள்ளத்திலிருந்து அது பிறக்கிறது. உள்ளத்தில் உருவாகிற அந்த அன்பு, அந்த சிநேகம், அந்த நேசம் சொல்லிலே வெளிப்படுகிறது, செயலிலும் அது வெளிப்படுகிறது. நீங்கள் ஒருவரை நேசித்தால், உள்ளத்தில் நேசித்தால் அந்த நேசம் அவருடைய கல்வை தொடுகிறது. அதனால் அவருக்கும் உங்கள் மீது அன்பு ஏற்படுகிறது. அதே மாதிரி பிரபஞ்சத்தை நீங்கள் நேசித்தால் இப்பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் உங்களை நேசிக்கிறது. இந்த உலகமே உங்களுக்கு நண்பர்களாக, நேசர்களாக அது மாறிவிடுகிறது. ஒரு அரசர் வந்து கொண்டிருக்கிறார், எதிரே இன்னொருவன் வருகிறான். அவனை பார்த்ததும் அரசருக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது, கோபம் வருகிறது. மந்திரியிடத்திலே சொன்னான், இவன் என்ன எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறான், இவனை நான் பார்க்கக்கூடாது, நாளைக்குள்ள இவனை கதையை முடிச்சிருங்கன்னு சொல்றாரு மந்திரிக்கு. மந்திரி எதை அரசர் என்ன சொன்னாலோ அதை அவர் செய்தாக வேண்டும். யோசனைனா சொல்லக்கூடாது, சொன்னால் இவருக்கு ஆபத்தாயிடும். சரின்னு சொல்லிட்டார். ஏன் அரசருக்கு அவர் மேலே கோபம்? ஏன் அரசருக்கு அவர் மேலே வெறுப்பு? இதை கொஞ்சம் மாற்றி பார்க்கலாம் என்று யோசிக்கிறார்.
மந்திரி அந்த யாரை கொலை செய்ய வேண்டும் என்று அரசர் உத்தரவிட்டாரோ அவரை போய் சந்திக்கிறார். அவரை பார்த்து சொல்கிறார், அரசருக்கு உங்க மேலே எவ்வளோ பிரியம் இருக்கிறது, நீங்கள் அப்படி என்ன செய்தீங்கன்னு தெரியலையே, எப்பொழுதும் உங்களை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார், உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பிக் கொண்டே இருக்கிறார். என்ன உதவி செய்யலாம், உங்களை எப்படி கௌரவப்படுத்தலாம் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறாரே, அப்படி அரசருக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறார். உடனே அவர் சொன்னார், அப்படியா, அரசருக்கு என் மேலே இவ்வளோ பிரியமா, அரசருக்கு என் மேலே இவ்வளோ பாசமா என்று அவர் ஆச்சரியப்படுகிறார். மறுநாள் வருகிறது. காலையில அந்த ஆள் எதிரே வருகிறான். எதிரே வருகிற பொழுது அரசர் அவனை பார்த்து சொல்கிறார், கொலை செய்ய வேண்டும் என்று நேற்று சொல்லியிருந்தேன், வேண்டாம், விட்டு விடுங்கள், அவனை கொலை செய்து நமக்கு என்ன ஆகப் போகிறது என்று மாற்றி சொல்கிறார். இடையில் எந்த மாற்றம் ஏற்பட்டது என்றால், அவன் தினமும் வந்தது எதற்காக என்றால், அரசரின் மீதுள்ள கோபத்தில், அரசரின் மீதுள்ள வெறுப்பில், அரசருடைய கதையை முடிக்க வேண்டும் என்றுதான் கங்கணம் கட்டிக்கொண்டு திட்டம் தீட்டிக்கொண்டு அதுக்கான தருணத்தை தேடித்தான் வந்து கொண்டிருந்தான். இவர் அரசர் உன் மீது பாசமாக இருக்கிறார், உன் மீது பிரியமாக இருக்கிறார் என்றெல்லாம் சொன்னபோது அவருடைய எண்ணத்தில் மாற்றம் ஏற்பட்டது. கோபம் மாறியது, விரோதம் குரோதம் பாசமாக மாறியது. இப்படிப்பட்ட ஒரு அரசரையா நாம் கொலை செய்ய திட்டமிட்டோம், அவர் நேசிக்கப்பட வேண்டியவர், அவர் ஆதரிக்கப்பட வேண்டியவர் என்று எண்ணத்தை மாற்றினார். விரோதத்தை அகற்றி அன்பை விதைத்தார். அதனுடைய பாதிப்பு அரசருடைய உள்ளத்திலும் அவர் மீது உள்ள விரோதம், அவர் மீது உள்ள கோபம், வெறுப்பு நீங்கியது என்று சொன்னால், உலகத்திலே நீங்கள் யாரையெல்லாம் நேசிப்பீர்களோ அங்கெல்லாம் நீங்கள் அன்பை விதைக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பை எப்படி உள்ளத்தில் வைத்திருந்தால் மட்டும் போதாது, அதை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி வெளிப்படுத்துவது? சொல்லால் அதை வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாவது, நீங்கள் செய்யக்கூடிய செயலால் அதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் ஒருவரை நேசிக்கிறீர்கள் என்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்றால், இதா அஹப்பர் ரஜுல் அஹாவ், ஒரு மனிதன் தன் சகோதரனை நேசித்தால் ஃபல் யுஹ்பிருஹு அன்னஹு யுஹிப்புஹு, அவனிடத்திலே சொல்லிவிட வேண்டும், நான் உன்னை நேசிக்கிறேன், அதை அவனிடத்திலே சொல்லிவிட வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு சபை, அந்த சபையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள்.
ஒரு மனிதர் கடந்து செல்கிறார். அங்கே இருந்த ஒரு சஹாபி சொன்னார், யார சொல்றதா, இன்னி உஹிப்பு ஹாதர் ரஜுல், நான் இந்த மனிதரை இப்போது கடந்து சென்றாரே இவரை நான் பிரியப்படுகிறேன் அல்லாவுக்காக. உஹிப்புஹு ஃபில்லா, அல்லாவுக்காக இவரை நான் நேசிக்கிறேன் என்று இவர் சொன்னவுடன் அஇலந்தஹு என்று கேட்கிறார்கள். அவரிடத்திலே இதை சொன்னாயா, நீ அவரை நேசிக்கிறேன் என்பதை நீ அவரிடத்திலே சொன்னாயா என்று கேட்கிறார்கள். சொல்லவில்லை, சொல்லிவிடு என்று சொல்கிறார். அவரை அழைக்கின்றார்கள். அவரை அழைத்து அவரிடத்திலே சொல்லிவிடு, நீ அவரை நேசிக்கிறாய் என்பதை அவருக்கு வெளிப்படுத்த வேண்டும். நேசம் இருந்தால் மட்டும் போதாது, அதை சொல்லால் நாம் யாரை நேசிக்கிறோமோ அவரிடத்திலே அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். உடனே இந்த சஹாபி அவரை போய் பார்த்து, என்னுடைய சகோதரரை இன்னி உஹிப்பு கஃபில்லா, நான் உங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசிக்கிறேன் என்று சொன்ன பொழுது, அஹப்பகல்லாஹ் அல்லதி அஹ்பப்தனி பிஹி, அவரும் சொல்கிறார், சந்தோஷம் சந்தோஷம், யாருக்காக வேண்டி என்னை நீங்கள் நேசித்தீர்களோ அந்த அல்லாஹ் உங்களையும் நேசிப்பானாக என்று அவர் துஆ செய்கிறார் என்று ஹதீஸில் அபுதாவுதில் திருமுதி ஷரீஃபில் இந்த ரிவாயத் பதிவாகி இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக முதலில் நாம் நேசிக்க வேண்டும், நேசம் உள்ளத்திலே உருவாக வேண்டும். இரண்டாவது, அந்த நேசத்தை சொல்லால் வெளிப்படுத்த வேண்டும். நாம் மனைவிமார்களை நேசிக்கிறோம் இல்லையா? சில பேருக்கு சிரிப்பாக இருக்குது, நேசிக்கிறோமா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி. நேசிக்க வேண்டும், மனைவியை நேசிக்க வேண்டும். நீங்கள் நேசித்தா தான் அவங்க என்ன செய்வாங்க, நேசிப்பாங்க. உங்கள் கல்வியில் அவங்கள பற்றி நல்ல அபிப்பிராயம் இருந்தால்தான், உங்கள் உள்ளத்திலே மனைவியை பற்றி பிரியம் இருந்தால்தான் உங்களுக்கும் அவர்கள் மீது பிரியம் வரும், அவர்களுக்கும் உங்கள் மீது பிரியம் வரும். அன்பு என்பது ஒரு வழி பாதை அல்ல. ஒரு தரப்பு மட்டும் நேசித்தால் மட்டும் போதாது, இரண்டு தரப்பும் நேசிக்க வேண்டும். அப்போ நேசத்தை கொடுத்து நேசத்தை வாங்க வேண்டும். இப்போ மனைவியை நாம் நேசிக்க வேண்டும், ஆனால் அந்த நேசத்தை வெளிப்படுத்தணும். எப்படி வெளிப்படுத்துறது? மனைவிட்ட சொல்லணும். எப்படி சொல்லணும்? I love யூன்னு சொல்லணும். I love யூன்னு சொல்லக்கூடாது வெளியில். யார்கிட்ட சொல்லக்கூடாதோ அவங்ககிட்ட சொல்கிறோம். யார்கிட்ட I love யூன்னு சொல்கிறது ஹராமா அவங்கள்ட்ட சொல்கிறோம். ஆனால் யாரிடம் சொல்ல வேண்டுமோ அவங்கள்ட்ட I love யூன்னு சொல்கிறது இல்லை. சொல்கிறதுக்கு யோசனையாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, தயக்கமாக இருக்குது. ஏன்னா சொன்னால் நம்புவாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம நடத்த அப்படி இருக்குது.
கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நமக்கு காட்டியிருக்கிறார்கள். I love you என்று மனைவியை பார்த்து சொல்வது சுன்னத்து. யா ஆயிஷா இன்னி உஹிப்புகி என்று சொன்னார்கள். ஆயிஷா I love யூன்னு சொன்னாங்க. அந்த அரபிக்கு அதுதான் அர்த்தம். நாம் என்னைக்கா சொல்லியிருக்கோமா? சொல்லணும், சுன்னத். நம்ம வீட்டுக்கு போனால், சும்மா முடிஞ்சு வீட்டுக்கு போனால் அவங்க மனைவியை பார்த்து நீங்கள் என்ன செய்யணும்? I love you சொல்லணும். சுன்னத்தை ஹயாத்தாக்கணும். ஆனால் அவங்க ஏற இறங்க பார்ப்பாங்க, என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு, இந்த மனுஷன் ஒழுங்காக தானே இருந்தார், நல்லா தானே இருந்தார், இப்போ என்ன ஆச்சுன்னு அவங்க ஒரு ஆளே பார்ப்பாங்க. புதுசு, அதனால் பழகிடும். அந்த மஹப்பத்தை நீங்கள் வெளிப்படுத்தணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவை பார்த்து அப்படி சொல்லி, நமக்கு அந்த அன்பு இருந்தால் அதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். உலகத்தில் அன்பை விதைத்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விரோதத்தை மாய்த்தவர்கள், விரோதத்தை குறைத்தவர்கள் அல்ல, ஒழித்தவர்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பினால் இந்த உலகத்தை ஆள முடியும். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ அதிசயங்களை நிகழ்த்தி காட்டினார்கள், எத்தனையோ முஅஜிசாக்களை நிகழ்த்தி காட்டினார்கள். சந்திரனை ரெண்டா பிளந்தாங்க, அது கண்கட்டு வித்த அல்லது ஏதோ ஒரு சூனியம் என்று சொல்லிவிட்டான். பத்ரில் மலக்குமார்களையே நேரடாக பார்த்தார்கள், காபிர்கள் பார்த்தார்கள், நம்பல. கல் பேசியது, மரமும் கல்லும் களிமா சொன்னது கேட்டார்கள். ஆனாலும் என்ன செய்யல, அவங்க ஈமான் கொள்ளல. பத்ரிலே மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது, அது ஒரு அதிசயம். பார்த்தார்கள், நேரிலே கண்டார்கள், ஈமான் கொள்ளல. வேகம், விரோதம் கூடியது. கந்தக் யுத்தம் அதில் ஆச்சரியமான விதத்தில், அதிசயமான விதத்தில் பன்னாட்டு படைகள் மதீனாவை தாக்குவதற்காக வேண்டி வந்த பொழுது அதிலே ஆச்சரியமான விதத்திலே தோற்று போனார்கள். மிகப்பெரிய தோல்வி. அந்த தோல்வியும் கூட அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கவில்லை, ஈமான் கொள்ளவில்லை. ஆனால் ஃபதஹ மக்காவிலே, மக்கா வெற்றியின் போது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவின் வெற்றி வீரராக அங்கே நிற்கிறார்கள், காபாவின் முன்னே நிற்கிறார்கள். மக்கத்து மக்களெல்லாம் அங்கு கூடியிருக்கிறார்கள். என்ன நடக்குமோ என்று தெரியாத ஒரு நிலை. யாரை விரட்டினோமோ, யாரை துரத்தினோமோ, யாருக்கு இம்சைகள் செய்தோமோ, யாருக்கு அநியாயம் செய்தோமோ, எந்த முஸ்லிம்களை நாம் சித்திரவதை செய்தோமோ, அந்த முஸ்லிம்கள் தலைவர், அந்த முஸ்லிம்களுடைய தலைவர் கையிலே ஆட்சி கைமாறி இருக்கிறார். என்ன நடக்குமோ தெரியவில்லை என்று பயந்து கொண்டு நிற்கிறார்கள்.
அப்படி பயந்து கொண்டு நிற்கிற பொழுது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள் என்று கேட்ட பொழுது, ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனிடத்தில் எப்படி நடந்து கொள்வாரோ நீங்கள் எங்களுடைய சகோதரர் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று சொன்ன பொழுது சொன்னார்கள், இத்ஹபு வஅன்துமு துலகா, செல்லுங்கள், நீங்கள் அத்தனை பேரும் விடுதலை செய்யப்படுகிறீர்கள், யாரும் கைதிகள் அல்ல. லா தஸ்ரீப, உங்கள் மீது இன்று எந்த பழியும் இல்லை, பழிவாங்குதல் நடவடிக்கை இல்லை என்று மன்னித்தார்கள். அந்த மக்களை நேசித்தார்கள். துன்பம் செய்த அந்த மக்களை நேசித்தார்கள், விரோதிகளை நேசித்தார்கள். என்ன நடந்துச்சு? அதுக்கு பிறகுதான் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே இணைந்தார்கள் என்றால் அன்பினால் சாதிக்க முடியும், அன்பினால் மக்களுடைய உள்ளத்தை ஆள முடியும், சண்டையினால் அல்ல. சமாதானத்தினால் தான் வெற்றி பெற முடியும். நாம் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால், சச்சரவுகள் செய்து கொண்டே இருந்தால் விவகாரம் கூடுமே தவிர அது ஒரு முடிவுக்கு வராது. அதை மாற்றி நீங்கள் அன்பு செலுத்தி பாருங்கள், மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பை வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு வழிகளை வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதிலே ஒரு வழிமுறை என்னவென்றால், நாம் அவர்களை நேசிக்கிறோம் என்பதற்கு அடையாளம் என்னவென்றால், அவரிடத்திலே இருக்கிற ஒருவரிடத்திலே இருக்கிற சிறப்புகளை, அவரிடத்திலே இருக்கிற பெருமைகளை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும், திறமைகளை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒத்துக்கொண்டால் மட்டும் போதாது, அதை நீங்கள் பாராட்ட வேண்டும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சகோதரர் ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கிறார்கள், வாஹி ஹாரூனு, என்னுடைய சகோதரர் ஹாரூன் அஃஸஹ் மின்னி, என்னை விட தெளிவாக பேசக்கூடியவர்கள், சிறந்த பேச்சாளர் என்று ஹாரூன் நபி இடத்திலே இருந்த அந்த திறமையை ஒப்புக்கொள்கிறார்கள், அவரிடத்திலே சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலேயும் பரிந்துரை செய்கிறார்கள். ஆனால் இப்லீசு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்பை ஒத்துக்கொள்ளவில்லை. மலக்குமார்களெல்லாம் சுஜூ செய்கிற அளவிற்கு அவர் சிறந்தவர், உயர்ந்தவர் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. மாறாக அதை புரிந்து கொள்ளாமல், அதை ஒத்துக்கொள்ளாமல் அவன் என்ன சொன்னான்? ஆனால் ஹைரும் மின்ஹு, நான் தான் சிறந்தவன் என்று சொன்னான். எனவே நபிமார்களுடைய பண்பு என்ன? அடுத்தவர்களுடைய சிறப்பை எடுத்துச் சொல்ல வேண்டும், அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் பிரியப்பட்டால் அந்த பிரியத்தை வெளிப்படுத்த வேண்டும். வெளிப்படுத்துவதனுடைய ஒரு அம்சம்தான் அவருடைய திறமைகளை ஒப்புக்கொள்ள வேண்டும், அவருடைய சிறப்புகளை ஒப்புக்கொள்ள வேண்டும். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சஹாபாக்களை பல சந்தர்ப்பங்களிலே பாராட்டி இருக்கிறார்கள். அர்ஹமு உம்மதி, என்னுடைய உம்மத்திலே ரொம்ப அன்பு உள்ளவர் அபூபக்கர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அஷத்துஹும் அலல்லாஹ், அல்லாஹ் விஷயத்திலே ஈமான் விஷயத்திலே மிக உறுதியாக இருப்பவர்கள் உமர் இப்னு கத்தாப் என்று சொல்லியிருக்கிறார்கள். வாஸ்தகுஹும் ஹயா, ரொம்ப உண்மையான முறையில் வெட்கம் உள்ளவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. நீதித்துறையில நீதத்துறையில மிகச்சிறந்த தீர்ப்பை வழங்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அதை சொல்லியிருக்கிறார், எல்லோருக்கும் சொல்லியிருக்கிறார்.
மிகச்சிறந்த காரி அக்ரவுஹும், அவர்களிலே சஹாபாக்களிலேயே மிகச்சிறந்த காரி உபை இப்னு கஅப் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த உம்மத்தினுடைய அமீன், நம்பிக்கைக்குரியவர், அமானிதத்திற்குரியவர் யார் என்று சொன்னால் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லியிருக்கிறார். வஅலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராம், ஃபிக்ஹ் ஞானம் அதிகம் உள்ளவர், ஹலால் ஹராமை பற்றி தெரிந்தவர் முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லியிருக்கிறார். ஃபராயிது பாகப்பிரிவினை சட்டத்தை நன்கு தெரிந்தவர் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லியிருக்கிறார். எனவே நாம் நேசிக்கிறோம் என்பதனுடைய அடையாளம் முதலில் நான் உங்களை நேசிக்கிறேன் என்பதை சொல்ல வேண்டும். ரெண்டாவது, அவரிடத்தில் இருக்கிற சிறப்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒத்துக்கொள்ள வேண்டும், அதை பாராட்ட வேண்டும். இதுதான் நாம் மஹப்பத்து வைத்திருக்கிறோம் என்பதனுடைய அடையாளம். எதிரிக்கு எதிராக போட்டியாக நம்ம பேசிக்கொண்டே போனால், செயல்பட்டு கொண்டே போனால் அன்பு மலராது, விவகாரம்தான் கூடும். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அந்த மக்கள் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? லனராக ஃபீ சஃபாஹா, நீ சரியான மடையன், நாங்கள் பார்க்கிறோம் உன்னை மடையனாக நாங்கள் பார்க்கிறோம், சரியான மடையன் என்று சொன்னார்கள். யாரை பார்த்து சொன்னார்கள்? நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னார்கள். இப்போ நாமளா என்ன சொல்லியிருப்போம்? நானா நான் மடையன், நீ தானே மடையன் அப்படின்னு சொல்லியிருப்போம். அது எதிர் நடவடிக்கை, அது பதில் நடவடிக்கை. ஆனால் அப்படி சொல்லலை. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன்ல பதிவாக இருக்குது, அவங்க அப்படி சொல்லலை. ஹூது நபி அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து நீ வழிகட்டவன் என்று சொன்னார்கள். திருப்பி என்ன சொன்ன, நீ தான் வழிகட்டவன் சொல்லியிருக்கணும், நாமளா வந்து சொல்லியிருப்போம். அப்படி சொல்லலை. இப்போ என்ன சொன்னாங்க? குர்ஆன்ல வருகிறது, பதிவாக இருக்கிறது. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீ முட்டாள் என்று அவர்கள் சொன்னதற்கு அவங்க சொன்னாங்க, நான் முட்டாள் அல்ல அப்படின்னு சொன்னாங்க. நீ முட்டாள் எதிர்த்து பேசலை, நீ நினைக்கிற மாதிரி நான் முட்டாள் அல்ல, நீ வழிகேட்டில் இருக்கிறாய் என்று ஹூது நபியை பார்த்து சொன்ன பொழுது நான் வழிகேட்டிலும் இல்லை, அவரோடு நிப்பாட்டிட்டாங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருட்டில் போகிறாங்க. அப்படி இருட்டில் போகும்பொழுது அங்கே இருந்த ஒரு ஆளை தெரியாமல் என்ன செய்துட்டாங்க, மிதிச்சிட்டாங்க. வேணுக்குன்னு மிதிக்கலை, இருட்டில் தெரியாமல் அவரை மிதிச்சிட்டாங்க. அப்போ அந்த ஆள் கேட்டான், ஆ மஜ்னூன்னு அந்த நீ பைத்தியமா அப்படின்னு கேட்டான். என்னை மிதிக்கிறாயே, மிதித்து செல்கிறாயே, நீ பைத்தியமா என்று கேட்டான். உடனே அவங்க சொன்னாங்க, லா, பைத்தியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கூட வந்த அதிகாரிகள் எல்லாம் அவனை பிடித்து அடிப்பதற்கும் தண்டிப்பதற்கும் முற்பட்டார்கள். உமர் இப்னு அப்துல் சொன்னாங்க, விட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஏன் அவரை தண்டிக்க போறீங்க? அவர் ஒரு கேள்வி கேட்டார், நீ பைத்தியமான்னு கேட்டார், நான் தான் பதில் சொல்லிட்டேனே, இல்லை போதுமே, அதோடு முடிஞ்சு போச்சு விவகாரம், அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ நம்மளை பார்த்து அப்படி யாராவது ஒன்று சொல்ல, நீ பைத்தியமான்னு கேட்டால் நான் பைத்தியம் இல்லை, நீ பைத்தியம் அடுக்கும். ஆனால் நான் பைத்தியம் இல்லை, அவர் கேட்டதுக்கு பதிலாக என்னதான், நான் பைத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான். அதோடு நிறுத்தினோம்னா அன்பு மலரும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஒரு யூதன் சொன்ன, யூதர்கள் சொல்லுவாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யூதர்கள் விஷமத்தனம் உள்ளவங்க, ஒவ்வொரு பேச்சிலையும் விஷமத்தனம் வெளிப்படும். சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ் பார்த்து ராயினா யார் ரசூலுல்லான்னு சொல்லுவாங்க. யார் ரசூலுல்லாஹ் எங்களையும் கவனிச்சுக்கங்கன்னு அர்த்தம். அது நம்ம சொல்கிறோமே, ஹாஜியார் நம்மளையும் கொஞ்சம் கவனிச்சுக்கங்க, உஸ்தாத் ஹசரத் என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கங்க, துவா செய்யுங்க, ஏதாவது அந்த வகையில் அர்த்தம் வரும் இல்லையா? ஆனால் ராயினான்னு சொல்லி அவனும் சொன்னான். சஹாபாக்கள் சொல்கிறாங்களேன்னு பார்த்தா அவனும் சொன்னான். ஆனால் அவன் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. யூத பாஷையில் ராயினானா முட்டாள்னு அர்த்தம். சஹாபாக்கள் சொல்கிறத பயன்படுத்தி சஹாபாக்கள் ராயினான்னு சொன்ன உடனே இவனும் முட்டாள் அப்படிங்கிற அர்த்தத்தில் ரசூல்லா பார்த்து சொன்ன பொழுது அல்லாஹ் சஹாபாக்களுக்கு உத்தரவு போட்டான், நீங்கள் இனிமேல் ராயினான்னு சொல்லாதீங்க, உங்குர்னா அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னான். அப்படிப்பட்ட விஷமத்தனம் உள்ள அந்த யூதர்கள் எல்லாரும் சலாம் சொல்கிறாங்கங்கிறத பார்த்து அவனும் சலாம் சொன்னான். எப்படி சலாம் சொன்னான்? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா. நம்மள பல பேர் சலாம் ஒழுங்காக சொல்கிறது இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் அந்த லாம் வரணுங்க. லாம் வந்தால் தான் சலாம் உண்டாவதாகன்னு அர்த்தம் வரும். அது துவாவாகும், வாழ்த்தாகும். அந்த லாமை வெளிப்படுத்தாமல் சாமலைக்கும் சாமலைக்கும் நம்ம சொல்கிறோம். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நாசமாக போன்னு அர்த்தம், நீ மூத்தா போன்னு அர்த்தம். சஹாபாக்கள் சொல்றதை பார்த்து யூதர்களும் அஸ்ஸாமு அலைக்க, நீங்க மூத்தா போங்க என்று சொன்னான். பக்கத்தில் ஆயிஷா இருந்தார்கள். எந்த மனைவிக்கு தன் கணவனை பார்த்து நீ நாசமா போ என்று சொன்னால் சகித்து கொள்ள முடியும், நீ மூத்தா போ என்று சொன்னால் அதை அவர்களால் பொருந்திக் கொள்ள முடியும், பொறுத்து கொள்ள முடியும். எனவே சொன்னாங்க, நான் அவர் ஏன் மூத்தா போகணும், நீ மூத்தா போன்னு அடுக்குனாங்க. நீ மூத்தா போ, அவன் குடும்பத்தை சார்ந்த எல்லாரும் மூத்தா போட்டோம் அப்படி இப்படின்னு வேகத்தில் சொன்னாங்க. ஒரு மனைவிக்கே உண்டான ஒரு எமோஷனல் இல்லையா? அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவை கண்டித்தார்கள். ஈயாக்கியா ஆயிஷா வல் உனுஃப, வன்மத்தை நான் எச்சரிக்கிறேன் ஆயிஷா, வன்மம் வேண்டாம். அவன் சொன்னான் என்பதற்காக நீ மூத்தா போ, நீ நாசமா போ என்று சொன்னதற்காக வேண்டி நாமனும் நீ நாசமா போ என்று சொன்னால் அவனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? அவனும் உன்னை எதிர்க்கிறான், நீனும் அவனை எதிர்க்கிறாய் என்றால் உனக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? எனவே அப்படி சொல்லக்கூடாது. அவன் என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க ஆயிஷா நாயகி. தாங்க முடியல அவங்களால. தெரியும், கேட்டேன், நான் அதற்கு பதில் சொல்லிவிட்டேன், நீ கவனிக்கவில்லையா என்று கேட்டார். என்ன பதில் சொன்னேன்? அவன் சொன்னான் நீ மூத்தா போங்கன்னு சொன்னான். நான் என்ன சொன்னேன்? வ அலைக்கும், நீயும். நான் என்ன சொன்னேன்? நீயும். நீ என்ன எனக்கு துவா செய்தி அது உனக்கும் பொதுவான பதில். ஒருவேளை அவன் சலாமே சொல்லியிருந்தானே அந்த சலாம் உனக்கு கிடைக்கட்டும், அல்லது வித்தியாசமாக தான் நீ சொன்னேன்னா அப்படி. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி செல்ல முடிய அந்த செயல்பாடுகள், வழிகாட்டுதல் எல்லாமே அன்பை வலியுறுத்தக்கூடியதாகவே இருந்தது, வம்பை அது வெறுக்கக்கூடியதாகவே இருந்தது. ஆனால் இந்த உலகத்தில் பார்க்கிறோம், அதிலேயும் குறிப்பாக மத தலைவர்கள் என்று அறியப்படக்கூடியவர்கள், மதுரையில் அந்த சம்பவம் நமக்கு தெரியும் இல்லையா? அவர் பொய் சொல்கிறார் என்பது அல்ல, அது மட்டுமல்ல, அங்கே உள்ளே இருந்த அந்த காரு விபத்தை ஏற்படுத்தி என்னை கொலை செய்ய முற்பட்டார்கள் என்று சொல்வது, அதிலேயும் குறிப்பாக அவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது தொப்பியையும் தாடியையும் சொல்கிறார். இது அவர் மனதிலே இருக்கிற வெறுப்பு இல்லையா? ஒரு மத தலைவருக்கு, ஒரு ஞானிக்கு, ஒரு துறவிக்கு அன்பு இருக்க வேண்டும். கல்வில விஷம் இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது. இருந்தால் அவர் யார் என்பதை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிவிட்டார். அபுல் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அப்படி போய்கொண்டிருக்கிற பொழுது ஒருவன் திட்டிக் கொண்டே வருகிறான், அவர்களை ஏசிக்கொண்டே வருகிறான். இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா பதிலே சொல்லலை, கேட்டுக்கிட்டே வந்தான், அமைதியாக வந்தான். ரொம்ப நேரம் திட்டுறான், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே வர்றான், திட்டிக்கிட்டே வர்றான், ஏசிக்கிட்டே வர்றான். கொஞ்சம் தூரம் போன பிறகு நின்றார்கள். இமாமுல் ஆலம் நின்றார்கள். அவன் ஏன் நிற்கிறாரு அப்படின்னு அவனுக்கு ஒரு கேள்வி. அவனை திரும்பி பார்த்தாங்க. என்னன்னு கேட்டான் அவன். திட்டி முடிந்ததா என்று கேட்டான். நீ திட்ட வேண்டியதையெல்லாம் திட்டி முடித்து விட்டாயா? சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லி முடித்து விட்டாயா? ஏன் அதை கேட்குறேன்னா, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் என்னுடைய ஏரியா வரப்போகுது, என் வீடு அங்கே தான் இருக்குது, என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அங்கே இருப்பாங்க. நீ திட்டிகிட்டே வந்தேன்னா நாம என்ன மாதிரி அவங்களும் அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. விபரீதமாயிடக்கூடாது, உனக்கு சங்கடமாயிடக்கூடாது. உனக்கு சங்கடம் வர்றதை நான் விரும்பலைன்னு சொன்னேன். உனக்கு ஏதாவது ஆபத்து வர்றதை நான் விரும்பலை. அதனால் என்ன திட்டணுமோ திட்டிக்க, நான் நிற்கிறேன், பொறுமையாக நிற்கிறேன், இன்னும் திட்டு, என்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லு. அவன் திட்டுவான். அதுக்கு பிறகு விரோதத்தை மனதிலே கொண்டிருந்த அவன் அதற்கு பிறகு இமாமுல் ஆலமனுடைய பிரியனாக மாறிவிட்டான், அன்பராக மாறிவிட்டான். என்றால் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், கமா ததீனு துதானு, நீ எப்படி நடந்து கொள்கிறாயோ அப்படித்தான் நடத்தப்படுவாய். இது மத தலைவருக்குண்டான ஒரு லட்சணம் இல்லையா? இந்த நாட்டுக்காக வேண்டி சிந்தூர் ஆபரேஷன் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு இராணுவ வெற்றியை தேடி கொடுத்தவர்கள் சூஃபியா, கர்னல் சூஃபியா குறைஷி இல்லையா? ஆனால் அவர்களை கூட இந்த வெறுப்பை விதைப்பவர்கள் எப்படி சொன்னார்கள்? பயங்கரவாதியினுடைய சகோதரி என்று சொன்னார்கள். என்றால் நீ எங்கள் எங்கள் நாட்டினுடைய பெண்களுடைய பொட்டை அழித்தாய், உங்கள் நாட்டினுடைய பொட்டை பெண்களுடைய பொட்டை அழிப்பதற்கு உன்னுடைய சகோதரியை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்று ஒரு மந்திரியே சொல்கிறார் என்றால் ஆ ஆளுமை இருக்கிறதே தவிர அந்த ஆளுமைக்குண்டான லட்சணம் தகுதி இல்லை என்பதுதானே. சிலுவை யுத்தம் நடைபெற்று முடிந்தது. நடந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் எதிரியினுடைய படை ரிச்சார்டு அதனுடைய தளபதி, போர்ப்படை தளபதி ரிச்சர்டு உடம்பு நலமில்லாமல் போய்விட்டது. அவன் அந்த யுத்தத்திற்கு எதிரிகள் தரப்பிலே தலைமை தாங்கி நடத்தி கொண்டு வந்தவன். அவர்களை சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களை எதிர்த்தவன், முஸ்லிம்களை எதிர்த்தவன், மிகப்பெரிய வீரன். கல்புல் அசத் என்று அவனுக்கு பெயர், சிங்க இதயமுடையவன் என்று பெயர். மிகப்பெரிய வீரன், வலிமையானவன். அவனுக்கு உடம்பு சுகம் இல்லை. இப்போ நாமளாக இருந்தால் சராசரி மனிதனாக இருந்தால் அது இங்கே உள்ளவங்க மாதிரி இருந்தாங்கன்னா அவன் ஒளிந்தான் நல்லதுன்னு நினைப்போம் இல்லையா? அதனால் எதிரினுடைய படையினுடைய வலிமை குன்றும் என்று தான் நாம் நினைத்திருப்போம். ஆனால் சுல்தான் சலாஹுத்தீன் அவன் இருந்தால் என்ன போனால் என்னன்னு நினைக்கல. தன்னுடைய விசேஷமான தன்னுடைய மருத்துவரை அவனுக்கு அனுப்பி வைக்கிறார். யாருக்கு அனுப்பி? ரிச்சர்டு அவனுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, மருத்துவம் பார்ப்பதற்கு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய விசேஷமான மருத்துவரை அனுப்பி வைக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் எந்த மனதிலே இருந்திருப்பார்? சுல்தான் சலாஹுத்தீன் நீதத்திற்காக அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை மீட்ட வேண்டும் என்பதற்காக சண்டையிட்டாரே தவிர யாரின் மீதும் அவருக்கு எந்த வெறுப்பும் இல்லை என்பதை அங்கே வெளிப்பட்டது. அரச அந்த அவருடைய ரிச்சர்டுடைய உதவியாளர் சொன்னாங்க, குடிக்காதீங்க, அந்த மருந்தை குடிக்காதீங்க, ஒருவேளை அவர் எதிரி நாட்டினுடைய தலைவர் விஷம் கடந்திருக்கலாம். இப்போ அவர் சொன்னார், சுல்தான் அப்படி செய்யக்கூடியவர் அல்ல, அதனால் நான் தைரியமாக குடிப்பேன், சுல்தான் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது என்று. இதுதான் ஒரு மதத்தினுடைய தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்பு. இந்த இந்த உலகத்தில் நாம் விரோதத்தை சம்பாதித்து ஒன்றும் செய்ய போகிறதில்லை. எத்தனை நாளைக்கு நாம் விரோதிகளாகவே நாம் எல்லோரையும் பார்ப்போம். சண்டைக்காரர்களாக எத்தனை நாட்கள் தான் நாம் பார்த்து கொண்டே இருப்போம். எனவே சண்டையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், விரோதத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், விவகாரத்தை வளர்த்து கொண்டு இருக்கக்கூடாது. அன்பு வையுங்கள், நேசியுங்கள், எல்லோரும் உங்களுக்கு நேசர்களாக மாறிவிடுவார்கள். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி.